வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சிக்கலை சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையை கவலை என்கிறோம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தப்பு கணக்கிட்டு தானொன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பு கேட்டபடி அப்போதைக்கு அப்போது அளிக்கும் சரி விளைவு எப்போதும் மனக்கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார் என்று சாமிஜி சொல்லியிருக்காங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர் சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று சொல்லியிருக்காங்க. தெய்வ புலவர் சொல்லும்போது, தனக்குமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று சொல்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தடைப்பட்ட ஆசை சினமாகிறது, செயல்படாத சினம் கவலையாகிறது, சிக்கலால் கவலை உருவாகிறது. கவலை உடலுக்கும் மனதுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இயற்கையால் எழும் கவலை, சமுதாய அமைப்பால் எழும் கவலை, குடும்பத்தினரால் எழும் கவலை, தன்னாலேயே எழும் கவலை. மனித வாழ்வில் சிக்கல் இல்லாம வாழ முடியும். எழுகின்ற சிக்கலை நுட்பம் தெரிந்து தீர்த்து கொள்ள வேண்டும். சிறிய சிக்கல்களை கவலையால் பெரிதாக்க கூடாது என்று சாமிஜி நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சாமி சொல்லுவாங்க, நினைப்புக்கும் நடப்புக்கும் உள்ள வித்தியாசம், தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசம், தன் எண்ணத்திற்கும் பிற எண்ணத்திற்கும் உள்ள வேறுபாடு. இது கவலை நமக்கு தவறான கணக்கீட்டால் ஏற்படுகின்ற ஒரு வகையான மனநோய் என்று சாமிஜி சொல்லுவாங்க. சுவாமி பெரிய செல்வந்தரா வசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த தொழிலெலாம் பாதிப்பு அடைஞ்சப்ப, அந்த தொழிலை யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது, நம்ம மட்டும் பாதிப்படைஞ்சா பரவாயில்ல என்று சொல்லி அந்த தொழிலை எல்லாருக்கும் ஒப்படைச்சிட்டு தான் ஒருவர் மட்டும் தன் குடும்பம் மட்டும் சிரமப்பட்டாலும் பரவாயில்ல என்று சொல்லி எல்லாம் கைவிட்டு போனதற்கு பிறகு கூடுவாஞ்சேரியிலேயே ஒரு குடிசை ஒன்று அமைச்சு அதுல சாமிஜி குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ இயற்கை பெரும் ஒரு சீற்றம், மழை பெய்யுது, காற்று அடிக்குது. அப்போ அவங்க போட்டிருந்த அந்த குடிசை பிச்சுட்டு போகுது. அப்பவும் சாமிஜி எந்த கவலைப்படாம ஒரு பாடல் எழுதுறாங்க. இயற்கை என்ற போராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாடும் காய்கள், பீத்தறிவான் அருள் புரிவான் பிழையென்று கூற யார் பேருலகில். அந்த இயற்கை நாம இது போல ஒரு குடிசை போட்டு நாம குடியிருக்கிறோம். இயற்கை இந்த மாதிரி நமக்கு ஒரு பாதிப்பை கொடுக்குது என்று மனக்கவலைப்படாம அந்த சூழ்நிலையிலையும் அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த வரிகளை சாமிஜியால எழுத முடியுது என்று சொல்லி சொன்னா அந்த இறையற்ற தன்மைக்கு தன்னை மாற்றிக்கொண்டவர்களால தான் முடியும். குடும்பத்தினரால் எழக்கூடிய கவலைகள், நாம நம்முடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். அதே போல பெண் குழந்தை ஆண் குழந்தைகளுக்கு ஒத்த வயது வரும்போது நல்ல ஒரு இடத்துல திருமணம் அமையணும்னு நினைக்கிறோம். இது எல்லாருடைய இயல்பு. அப்போ நம்ம நினைக்கிறோம் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு படித்தும் அந்த வேலை வாய்ப்பு சரியா அமையல, அதே போல காலத்தால அந்த திருமணங்கள் அமையாக இருக்குது என்று சொல்லி சொல்லும் பொழுது இதற்காக நாம் கவலைப்பட்டு எதுவும் ஆக போறதில்லை. அப்போ நம்ம அதற்கான ஒரு காப்பு வாழ்த்து கொடுத்து கொண்டே இறைநிலை இணைப்போடு இருந்து நம்ம சாமிஜியையும் மற்ற குரு மகான்களையும் மனதால நினைந்து இதற்கு ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கணும் என்று சொல்லி நாம இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த வாழ்த்து காப்பு கொடுக்கணுமே தவிர இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே என்று சொல்லிக்கொண்டே நாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தா எதுவும் முடியாது. அதே போல தன் இனத்திற்கும் பிறர் இனத்திற்கும் உள்ள வேறுபாடு, குடும்பத்தினர்களிடையே அவரவர்கள் ஒரு துளி ஆற்றல் ஒரு துளி ஆற்றல் அவர்களுக்குள்ள இருக்கு. அப்போ அதுதான் அவர்களுக்குள்ள செயல்படும். சொல்லுவாங்க, நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் பிறவி குணம் என்று. அப்போ ஒவ்வொரு செயல்லையும் நம்ம மாதிரி தான் மற்றவர்கள் இருக்கணும் என்று நினைப்பதை விட அவர்களோடு ஒத்து உதவி வாழ்வதுதான் நம்முடைய மன கவலையை நீக்கும் என்று சொல்லி சிக்கலை சந்திக்க போதிய மனநிலையை நாம் வளர்த்து கொண்டு வாழ பழகிக்கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.